வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. ரசிகர்களின் அன்பை சுயலாபத்திற்காக பயன்படுத்த மாட்டேன், அஜித் வெளியிட்ட அறிக்கை. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக பல வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர்களை பட்டாளத்தை உருவாக்கி வைத்துள்ள நடிகர் அஜித்குமார் நடிப்பை தாண்டி இன்று கார் ரேசிங்கிலும் அசத்தி வருகிறார். இப்படி சினிமாவில் முப்பத்து மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் இந்த நாளில் தனது ரசிகர்களுக்காக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த அறிக்கையில் ரசிகர்களை எனது சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டேன் என்று அஜித் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். சினிமா எனும் அற்புதமான பயணத்தில் முப்பத்து மூன்று வருடங்கள் நிறைவு செய்கிறேன். ஆனால் இதனை கொண்டாடுவதற்காக எழுதவில்லை. எனக்கு எண்களின் மீது நம்பிக்கை இல்லை. சினிமாவில் ஒவ்வொரு வருடமும் எனக்கு முக்கியமானதுதான். இந்த பயணத்திற்காக முழுமனதுடன் கைகூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். முழுக்க முழுக்க என் சுய முயற்சியால் மட்டுமே சினிமா துறைக்குள் நுழைந்தேன். முயற்சி செய்தேன், மீண்டு வந்தேன், தொடர்ந்து முன்னேறுகிறேன். எண்ணில் அடங்காத அளவுக்கு வெற்றியும் தோல்வியும் சினிமாவில் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் என் வெற்றி மீது நான் சந்தேகம் கொள்ளும் போதும் உங்கள் அன்பு நான் என்னை மீண்டு வர செய்துள்ளது. இந்த அன்புக்கு என்றும் உண்மையாக இருப்பேன். ஆனால் என் பயணம் சினிமாவோடு முடிந்துவிடவில்லை. மோட்டார் ரேசிங் உலகில் வேறுவிதமான சவால்களை எதிர்கொண்டேன். அந்த டிராக் நீங்கள் யார் என்பதை பொருட்படுத்தாது, மன்னிக்காது என்னை பலமுறை தூக்கி எறிந்திருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து பயணிக்கிறேன். இந்த பயணம் விருதுகளுக்காகவோ அல்லது தலைப்பு செய்திகளுக்காகவோ அல்ல, வீரம் மிக்க நாட்டின் பிரதிநிதியாகவும் இருக்கிறேன். சினிமாவில் எனக்கான பாதையை வடிவமைத்து வழிநடத்தி என்னை நம்பி என் வளர்ச்சிக்கு உதவிய அனைவருக்கும் நன்றி. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு சந்தர்ப்பங்களில் எனக்கு அன்பாக இருந்த அதிகாரிகளுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு மதிப்புமிக்க பத்ம பூஷன் விருது வழங்கி எனது சமூக மரியாதை மற்றும் பொறுப்பை மேலும் பலப்படுத்தியதற்காக இந்திய அரசுக்கு நன்றி கூறுகிறேன். என் வாழ்வின் பலம் மனைவி ஷாலினி, என் குழந்தைகள் அனோஷ்கா மற்றும் ஆத்விக், என்னை வளர்த்த மறைந்த என் தந்தை பி எஸ் மணி மற்றும் என் அம்மா மோகினி மணி மற்றும் என் குடும்பத்தினர் அனைவரின் ஆதரவிற்கும் அன்பிற்கும் நன்றி. என் நிறை குறைகள் அனைத்தையும் இந்த முப்பத்து மூன்று வருடங்கள் ஏற்றுக்கொண்டு என் மீது அன்பு வைத்து கொண்டாடியதற்கு நன்றி. உங்களையும் நம் நாட்டையும் பெருமைப்படுத்துவேன் என நம்புகிறேன். வாழு, வாழவிடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.